அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பிரார்த்தனை நேரத்துல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம கைஷிக ஏகாதசி வைபவத்தையும் அது சம்பந்தமான சில விவரங்களையும் இன்னைக்கு நம்ம ஆன்மீக நேரத்துல பார்ப்போம். கைஷிக ஏகாதசி அப்படிங்கிறது கார்த்திகை மாசம் சுக்லபக்ஷத்துல வருகின்ற ஏகாதசி. எதனால இந்த கைசிக ஏகாதசிக்கு இவ்வளவு ஏற்றம் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். அதுவும் இந்த கைசிக ஏகாதசியானது எந்தெந்த கஷேத்திரங்கள்ல ரொம்ப விசேஷமா இருக்கு அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்த கைசிக ஏகாதசியானது திருக்குறுங்குடி அப்படின்னு சொல்லப்படுகின்ற க்ஷேத்திரங்கள்ல ரொம்ப விசேஷமானது. திருக்குறுங்குடி க்ஷேத்திரம் நூத்தி எட்டு திவ்யதேசங்கள்ல ஒண்ணு. இந்த திருக்குறுங்குடி க்ஷேத்திரமானது நிறைய விசேஷங்கள், அதாவது நூத்தி எட்டு திவ்யதேசங்கள்லயே நிறைய விசேஷங்கள் உடைய க்ஷேத்திரம் இது. இங்கேதான் ராமானுஜருக்கு பெருமானே சிஷ்யனாக ஆசிரியிச்சது. திருமங்கையாழ்வார் பரம்பரிச்ச இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய திருவரசு இந்த க்ஷேத்திரத்துல இருக்கு. நம்பாடுவானு பிரம்மராட்சச நற்கதி அடைய வச்சது இந்த க்ஷேத்திரத்துலதான். நம்பாடுவானுக்காக கோவில் கொடிமரம் விலகினதும் இந்த க்ஷேத்திரத்துலதான். எதனால இந்த க்ஷேத்திரம் திருக்குறுங்குடி அப்படின்னா, பாத்திரபத மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற புரட்டாசி மாதத்துல வாமன ஜெயந்தியில வாமனர் அவதரிக்கிறார். ஒரு துவாதசி அன்னைக்கு, ஸ்ரவண துவாதசி அன்னைக்கு வாமனர் அவதரிக்கிறார். அவதரித்து மகாபலி கிட்ட மூணடி மண் வேண்டி எல்லாம் பண்ணின பிறகு இந்த க்ஷேத்திரத்துல தன்னுடைய உருவத்தை குறுக்கின்றதுனால திருக்குறுங்குடி அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பெயர். இந்த க்ஷேத்திரத்துல பகவான் சுந்தர பரிபூரணனாக காட்சியளிக்கின்ற, அது மட்டும் இல்லாம இந்த க்ஷேத்திரத்துல பெருமாள் நின்ற நம்பி, கிடந்த நம்பி, வைஷ்ணவ நம்பி, பார்க்கடல் நம்பி, மலைமேல் நம்பி அப்படின்னு சொல்லி ஐந்து விதமான வடிவங்கள், ஐந்து விதமான விக்கிரகங்களாக காட்சியளிக்கிறார். அதன் மூலமாக நமக்கு அருள் பாலிக்கிறார். நம்ம முதலாவதா பார்த்துட்டு இருக்கிற படம் வைஷ்ணவ நம்பியானவர் மகாபலியினுடைய தலையில வைத்து மோட்சத்துக்கு அனுப்பின, அந்த பாதாளத்துக்கு அனுப்பின அந்த இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக சுந்தர பரிபூரண நம்பி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இருந்த நம்பி, வடிவழகிய நம்பி அப்படின்னு கொண்டாடப்படுகின்ற பெருமாள். இந்த க்ஷேத்திரத்தினுடைய தலவரலாறு என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த க்ஷேத்திரத்துல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலைமேல் நம்பியையும் திருக்குறுங்குடி நம்பியினுடைய கோவிலையும் பார்த்துட்டு இருக்கோம். இவர் தான் சுந்தர பரிபூரணன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற திரு வடிவழகிய நம்பி பெருமாளை தான் நம்ம சேவிச்சுட்டு இருக்கோம். இந்த கோவில்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருந்த நம்பி, கிடந்த நம்பி, பார்க்கடல் நம்பி, எல்லா நம்பிகளும் இங்க இருக்கக்கூடியது. இந்த க்ஷேத்திரத்தை தான் சிவபெருமானானவர் பிரம்ம கபாலத்தை கொய்த அந்த சாபத்தை போக்கிக்கிறதுக்காக இங்க வந்து வேண்ட திருக்குறுங்குடி வள்ளி கையினுடைய கையினால் அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு பெருமாள் சொல்ல, உடனே பெரும் சிவபெருமானானவர் அந்த பிரசாதத்தை திருக்குறுங்குடி வள்ளி தாயாருடைய கைகளால் ஏற்றுக்கொள்ள அவர் கையில இருக்கிற பிரம்மகபாலம் கீழே விழுந்ததுதான். அதனால இங்க இருந்த நம்பி கிடந்த நம்பி இருவருக்கும் இடையில சிவனுக்கும் ஒரு தனி சன்னதி இந்த கோவில்ல இருக்கு. மகேந்திரநாதர் அப்படிங்கிற பேர்ல அவர் இங்க இது பண்ணியிருக்க. பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணப்பட்ட பிரசாதமானது சிவனுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றது. இதுதான் கைசிக ஏகாதசி அன்னைக்கு பெருமான் ஐந்து தாயாரோட ஸ்ரீதேவி பூமி தேவியோட திருக்குறுங்குடி வள்ளி நாச்சியாரோட எழுந்தருள்கின்ற திருத்தலம். இந்த பக்கம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருமங்கை ஆழ்வாரும், இந்த பக்கம் பார்த்தது நம்பாடுவானும். இந்த சரித்திரத்தை தான் இப்ப நம்ம இங்க பார்க்க போறோம். வலது பக்கம் இடது பக்கம் இருக்கிறது அந்த பிரம்ம ராட்சஸ் வந்து எப்படி நற்கத்தி அடைஞ்சது கைசிக ஏகாதசி அன்னைக்கு அப்படிங்கிற கதையை தான் நம்ம பார்க்க போறோம்.
நம்பாடுவான் அப்படின்னு சொல்லி பாணர் குலத்தில் உதித்தவராகிய ஒரு பாணர். அவர் ஒவ்வொரு நாளும் ஏகாதசி அன்னைக்கு வந்து பெருமானுக்கு பாடல் பாடி, ஏன்னா அந்த காலத்துல அவரையெல்லாம் கோவிலுக்குள்ள விடாததுனால கோவிலுக்கு வெளியிலேயே பல பாடல்களை பாடி பெருமானுக்கு பாடிட்டு திருப்பி தன்னுடைய இடத்துக்கு திரும்புறது வழக்கம். ஒரு முறை ஒரு ஏகாதசி அன்னைக்கு கிளம்பி அவர் வந்து பெருமானை தரிசிக்கிறதுக்காக வரும்பொழுது வழியில ஒரு பிரம்ம ராட்சஸானது அவரை பிடித்து கொண்டு சாப்பிட போறேன் அப்படிங்கிறது. அப்ப அவர் சொல்றார், இந்த மாதிரி எனக்கு இந்த தடவை போய் பெருமானை தரிசிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் நான் உனக்கு சாப்பிடுற வந்துடுறேன், எனக்கு இது பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆனா அந்த பிரம்மராட்சஸ் விட மாட்டேங்கிறது. உடனே பதினெட்டு சத்தியங்கள் பதினாறு சத்தியங்கள் பண்றார். ஒவ்வொரு சத்தியம் பசுமாட்டை கொன்ற பாவம், இந்த மாதிரி ஒவ்வொரு சத்தியமா சொல்லிட்டு வர்றார். கடைசியாக நாராயணனே பரம்பொருள் என்பதை உணர்ந்தும் அவரை தெய்வமாக வழிபடாதவன் எந்த நரகத்துக்கு போவானோ அந்த நரகத்துக்கு நான் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிரம்மராட்சசானது அந்த சத்தியத்தை கேட்ட உடனேயே அவரை விட்டெடுத்து அங்கேருந்து வந்து மனமுருகி பாடுறார். பாடும் பொழுது பெருமாள் என்ன பண்றார், இந்த மாதிரி மனமுருகினவனுக்கு தன்னுடைய கடைசி நாள் இன்னைக்கு நம்ம வந்து பிரம்மராட்சஸ்க்கு உணவாக போறோம் அப்படிங்கிறதோட உருகி உருகி பண் பாடுறார். அப்படி அவர் பாடினதுதான் அந்த கைஷிக பண் அப்படின்னு இந்த ஏகாதசி நன்னாள்ல கைஷிக ஏகாதசி அன்னைக்கு அந்த பண்ணை பாடினதுனாலதான் கைஷிக ஏகாதசி நன்னால் கொண்டாடப்படுகிறது. பகவான் உடனே கொடிமரத்தை விலக சொல்லி தான் வந்து பெருமான் நம்பிக்கை சேவை சாதிக்கிறார். அந்த பாணனுக்கு சேவை சாதிச்ச உடனே அங்கேருந்து கிளம்பிட்டான். அவனுக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுத்து. திருப்பி பிரம்மராட்சஸ்க்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்த கிளம்பின உடனே பகவானே ஒரு வயதான நம்பி ஒரு கிழவருடைய வேகத்து வேகத்துல வந்து நீ இந்த மாதிரி அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் ஒரு பிரம்மராட்சஸ் இருக்கு, அது ஒண்ணு சாப்பிட்டுரும், அதனால அந்த பக்கம் போ அப்படின்னு சொன்னாலும் நம்பாடுவான் கேட்கல. இந்த மாதிரி நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால நான் உணவாக போவேன் அப்படின்னு சொல்றது. ஆனா பெருமாளுடைய அருளால அந்த பிரம்மராட்சஸ்க்கு பசி இல்லாம போயிடுது. உடனே நம்பாடுவான் வந்து தன்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொன்னாலும் அந்த நம்பி இது வந்து பிரம்மராட்சஸ் வந்து முடியாது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுத்து, நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறது. உடனே எவ்வளவோ சொல்றார், நீ சாப்பிட்டுதான் ஆகணும், நான் உனக்காகத்தான் வந்தேன் அப்படின்லாம் சொல்றார். ஆனா கேட்கல. உடனே என்ன பண்றார், அந்த பிரம்மராட்சஸ் கிட்ட வேற ஏதாவது சொல்லு, நான் சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்கேன் மீற மாட்டேன்னு சொல்ல, நீ உன்னுடைய கை ஏகாதசி விரத பலன்களை எனக்கு கொடு, நான் நற்கதி அடைவேன் அந்த பிரம்மராட்சஸ் சொல்றது. ஆனா நம்பாடுவான் மறுத்துட்டார். இப்படி ஒண்ணு ஒன்னா கேட்டுண்டு கடைசியாக இன்னைக்கு நீ பாடின கைஷிக பலனுடைய பலனையாவது எனக்கு கொடு, நான் நற்கதி அடைவேன் அப்படின்னு சொல்ல சரின்னு தான் அன்றைக்கு பாடிய கைஷிக பலனுடைய பலனை நம்பாடுவான் அந்த பிரம்மராட்சஸ்க்கு கொடுக்க, பிரம்மராட்சஸ் உடனே ஆகாயத்திலேருந்து ஒரு திவ்ய விமானம் வந்து அந்த பிரம்மராட்சஸ அழைச்சின்னு போயிடுது. அதனாலதான் கைசிக ஏகாதசி அன்னைக்கு இந்த நம்பாடுவானுடைய சரித்திரத்தை யார் ஒருத்தர் கேட்டோ படித்தோ மனனம் செய்தோ இதை பாடுறாலோ அப்படிப்பட்டவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்னு வராக புராணத்துல இந்த நம்பாடுவான் சரித்திரத்தை வராக பெருமானானவர் பூமி தேவிக்கு சொல்வதாக ஐதீகம். இதனால திருக்குறுங்குடியில இந்த நம்பாடுவான் சரித்திரத்தை இன்னைக்கு விரதம் இருந்து நடித்து காட்டுவார்கள். அந்த பிரம்மராட்சஸாக வேஷம் போட்டு ஒரு வாரம் முன்னாடியே கோவில்ல வந்து தங்கியிருந்து ஒருவேளை மனம் உணவு மட்டுமே உண்டு விரதம் இருந்து அந்த பிரம்மராட்சசனுடைய கோலத்துல இது பண்ணுவார். இன்னொரு இந்த திருக்குறுங்குடி கஷேத்திரத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, பெருமாளை நம்பி அப்படின்னு கூப்பிடும். நம்பி அப்படின்னா நம்புதல்.
நம்பிக்கைக்குரியவன், எக்காலத்திலும் நம்மை கைவிட மாட்டான் அப்படிங்கிறதுக்காக உடையவன்கிறதுனால நம்பி அப்படிங்கிற திருநாமம் பெருமாள். ராமானுஜர் வந்து மலைநாட்டு திருப்பதிகள் அந்த திருவனந்தபுரம் இதெல்லாம் சீரமைக்க போகும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள்லாம் தந்திரிக முறையினால பெருமானை கட்டுப்படுத்த பெருமான் என்ன பண்றாரு, இங்க சீரமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியா இந்த மகேந்திரகிரி பர்வதத்தினுடைய உச்சியில கொண்டு வந்து ராமானுஜரை விட்டுட்டு போயிடுறார். ராமானுஜருக்கு அது தெரியாது. எப்பொழுதும் போல காலம்பரை எழுந்துண்டு நெற்றிக்கு இட்டுக் கொள்வதற்காக எப்போதுமே தனக்கு அதுக்கு உதவியா இருக்கிற தன்னுடைய சிஷ்யனாகிய வடுக நம்பியை கூப்பிடுற. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த அஞ்சு நம்பிகள் சொன்னேன், அந்த அஞ்சு நம்பிகளும் சேர்ந்தா போல இருக்கிறது. இது மலைமேல் நம்பி திருக்கோவிலை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ராமானுஜர் வந்து அந்த நெத்திக்கு இட்டுக்கணும் தன்னுடைய சிஷ்யனை கூப்பிடுறார், வடுகா அப்படின்னு கூப்பிடுறார். அந்த காலத்துல ஆச்சாரியர்கள் தாங்கள் நெற்றிக்கு சாற்றி கொண்ட பிறகு தன்னுடைய சிஷ்யர்களுக்கும் சாத்திக்கிறது சாத்துறது உண்டு. அதன்படி அந்த பெருமாள் அங்கேருந்து வந்தோடனே அந்த வடுக நம்பி விஷயத்துல பெருமானே வந்துட்டார். இந்த திருக்குறுங்குடி நம்பியே வந்துட்டார், பெருமாளே வந்துட்டார், சுந்தர பரிபூரணனே வந்துட்டார். அங்கேருந்து வந்து அந்த திருமணெல்லாம் குழைச்சு கொடுக்குறார். ஆச்சாரியன் தான் இட்டுண்டு நம்பிக்கை இட போகும்போது அந்த ஸ்பர்ஷத்துல தெரிஞ்செடுத்து வந்திருக்கிறது பெருமாள் அப்படின்னு உடனே பதறி அடித்து கொண்டு எழுந்துக்கிறார். ஆனா பெரும்பா ஆச்சாரியனுடைய கையால நெற்றிக்கு இட்டு கொண்டதுனால விஷ்ணுவானவர் அன்னைக்கு முதல்ல ஸ்ரீ வைஷ்ணவர் ஆயிட்டார். அதனால ஆச்சாரியனுடைய தாசநாமத்தை தரிச்சுண்டு அவருடைய கைகளால் நெற்றிக்கு இட்டு கொண்டதுனால பெருமானுக்கு அன்று முதல் வைஷ்ணவ நம்பி அப்படிங்கிற பேர் வழங்கப்பட்ட ஆரம்பிச்சது. பெருமாள் கேட்கிறார் ராமானுஜர் கிட்ட, இது என்ன ஆச்சரியம், நான் எத்தனையோ பேரை திருத்தி பண்ணி கொள்ளணும்னு இத்தனை அவதாரம் பண்ணிட்டு வந்தேன், ஆனா நீ வந்து இப்படி பண்ணினியே அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்க, இப்படியெல்லாம் கேட்டா நான் பதில் சொல்ல மாட்டேன், ஒரு குரு புதுல நான் இருந்து நீ சிஷ்ய பாவத்துல இருந்து என்னை கேட்பாயாக அப்படின்னு சொல்ல, உடனே பெருமாளும் சிஷ்ய பாவத்துல நின்று ஆச்சாரியன் குருஸ்தானத்துல உட்கார வச்சு எப்படி கேட்டேன்னா திருமந்திர உபதேசம் பண்ணி மக்களை வழிபடுத்தினேன்னு ஆச்சாரியர் சொன்னாராம். அதனால இங்க எல்லா கோவில்கள்லயும் ராமானுஜர் திருக்கைகளை கூப்பின வடிவத்துல இருப்ப, இந்த கோவில்ல மாத்திரம் உபதேச முத்திரையாக என்ன பெருமானுக்கு உபதேசம் பண்ணது, அதே மாதிரி பெருமானுக்கு வடிவழகிய நம்பி, பார்க்கடல் நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி, மலைமேல் நம்பி அப்படின்னு நம்பி அப்படிங்கிற இந்த சிஷ்ய பாவத்துல பகவான் அவரை ஆச்சாரியனாக ஏற்று ஆச்சாரிய ராமானுஜர் ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திருக்கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த சரித்திரம் இதுதான் இந்த ராமானுஜரை கொண்டு வந்து மகேந்திரகிரி உச்சியில இருக்கக்கூடிய அந்த இடத்துல விட்டதுடைய வட்டப்பாறை. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா நம்பாடுவானுடைய சரித்திரத்தை விளக்கமாக அவர்கள் நடித்து காண்பிப்பார்கள். இரவு முழுவதும் இந்த இது வந்து நடைபெறும், ஏகாதசி இரவு முழுவதும் நடைபெறும். நம்பாடுவானுக்கு இறுதியில பகவான் அருளி செய்து அவர் கொஞ்ச நாள் இன்னும் இங்கிருந்து முழுக்க பாடி என்னுடைய மகிழ்வித்து மோட்சத்துக்கு வருள்வாயாக அப்படின்னு சொல்லி அருளி செய்ய, அதே போல் நம்பாடுவானும் வெகு காலம் இங்கு இருந்து பகவானுக்கான பாடல்களை பாடி பின்னர் மோட்சத்தை அடைகின்றார் அப்படிங்கிறது தான் கைசிக ஏகாதசியினுடைய புராணம், வராக புராணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கைசிக ஏகாதசியினுடைய புராணம்.
இப்படிப்பட்ட நன்னாள்ல நம்முடைய பிரார்த்தனை நேரத்துல யார் யார் என்னென்ன பிரார்த்தனைகள் சொல்றாங்க அப்படிங்கிறது எப்போதுமே நம்ம பதிவிடுறது வழக்கம். ஆனா சிற்சில வேலைகள் காரணமாக என்னால இன்னைக்கு பதிவிட முடியல. அதனால யாருக்கெல்லாம் எந்த விதமான பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்தில் மனமாற பிரார்த்தித்து கொண்டு இன்னைக்கு நமக்காக ஒரு குழந்தை வந்து நமக்கு இன்னைக்கு பாட நமக்காக நாமா சொல்ல போறது. இன்றைக்கு யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அத்தனை பேரும் மனதார உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். எத்தனையோ பேருக்கு உடல் நலம் தேவலையாகணுங்கிற பிரார்த்தனை இருக்கும், எத்தனையோ பேருக்கு பண கஷ்டங்கள் இருக்கலாம், மன கஷ்டங்கள் இருக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல ஒரு காட்டுல முயல்கள்லாம் சந்தோஷமா வாழ்ந்துன்னு வந்துதான். ஒரு தடவை வரலாறு காராத வறட்சி, அந்த முயல்களுக்கு சாப்பிட எதுவுமே கிடைக்கல. போராத குறைக்கு பக்கத்துல இருந்த வேட்டை நாய்கள்லாம் உணவு கிடைக்காம இந்த முதல் முயல்களை வேட்டையாட வந்துட்டோம். அப்ப இந்த முயல்கள்லாம் பொந்துலயே பதுங்கி வாழ வேண்டிய நிலைமை. அதனால இந்த முயல்கள்லாம் சொல்லித்தான், இந்த வேட்டை நாய்கள் கிட்ட சிக்கி நம்ம உயிரை விடுறதை விட பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல போய் நம்ம உயிர் குதிச்சு உயிரை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா முயல்களும் இன்னொரு முயலோட தலைமையில போச்சு. இந்த முயல்கள்லாம் போய் அங்கேருந்து குதிக்க போகும்போது ஒரு முயல் மட்டும் தண்ணியில இறங்கும் போது அந்த இடத்துல இருந்த தவளைகள்லாம் இந்த முயல்களை பார்த்துட்டு பயந்தடிச்சு ஓடி போய் தண்ணிக்குள்ள பதுங்கிட்டுதான். அப்பதான் அங்க இருக்கிற ஒரு முயல் சொன்னதான், நமக்கு கீழே யாருமே இல்ல, நம்ம தான் வெறும் பலவீனமான பிராணி, நமக்கு எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்ல, நம்ம தான் வந்து ரொம்ப இது அப்படின்னு சொல்லி நினைச்சுட்டு இருந்தோம். ஆனா நமக்கும் பயந்த பிராணிகளா இந்த தவளைகள் இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுட்டோம். அதனால நம்ம ஏன் தைரியமா போராடக்கூடாது, நம்ம வேற இடம் போய் நமக்கு உணவை தேடிக்கிட்டு தைரியமாக வாழ்வோம் அப்படின்னு கிளம்பி போச்சோம். எப்பொழுதுமே ஒரு பிரச்சனைகளை நம்ம வந்து நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் தான் அது. ஆனா அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் நமக்கு முன்னாடி சர்வசாதாரணமாக போயிடும். அப்படி போகும் பொழுது இறைவனுடைய அருள் நமக்கு கிடைத்து விட்டால் நம்ம எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எளிதில் வெளிவந்து விடலாம். அதுதான் பகவான் நமக்கு சொல்றார். எல்லா பிரச்சனைகளையும் துணியில ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த மனத்திற்பத்தை பகவான் நமக்கு அருளட்டும் அப்படின்னு பிரார்த்தித்து கொண்டு இன்றைய பிரார்த்தனை நேரத்துல யாருக்கெல்லாம் என்ன பிரார்த்தனை இருக்கோ எல்லாம் பகவானுடைய அருளால் நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தித்துட்டு யார் நமக்காக நாமா சொல்ல வராங்க அப்படின்னு பார்ப்போம். ஒவ்வொரு பகுதியிலையும் நீங்க யாராவது நாமா சொல்லி நமக்கு ஒரு வீடியோ அனுப்புங்க, அந்த வீடியோவை நாங்க ஒளிபரப்புறோம்னு நான் ஒரு ஒரு எபிசோட்லயும் சொல்றேன். ஆனா யாருமே வந்து அதுக்கு ஏன் ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு எனக்கு தெரியல. எத்தனையோ பேர் பாடுறீங்க, ஸ்மியூல்ல பாடுறீங்க, எத்தனையோ பேர் எல்லா விதமான இதுலயும் பங்கு பெறுறீங்க. ஒரே ஒரு வீடியோ ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்றதோ இல்ல உங்களுக்கு பிரியமான தெய்வங்களுடைய அந்த அருள் அதை பாடி மூணு நிமிஷங்களுக்கு இந்த மாதிரி ஹரிசாண்டலா வீடியோ வச்சுன்னு எங்களுக்கு அனுப்பினீங்கன்னா உங்களோட ரொம்ப மன மகிழ்ச்சியோட நாங்க இந்த ஆன்மீக நேரத்துல உங்களுடைய வீடியோவை ஒளிபரப்புவோம். நீங்களும் வந்து காமிச்சுக்கலாம் இல்லையா, நம்ம யூடியூப்ல வந்திருக்கோம் நாங்க இந்த மாதிரி நாமா சொல்லி அப்படின்னு நீங்க தனியாவோ இல்ல எல்லாரோடையும் சேர்ந்தோ நீங்க இந்த வீடியோவை எங்களுக்கு அனுப்பலாம். ஒரு குழுவா இருக்கும், கோவில்களுக்கு போறோம், அங்க உட்காந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணினோம்னா அதிக சப்தம் இல்லாம அழகா அந்த நாம சங்கீர்த்தனத்தை ரெக்கார்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்கள். மெசஞ்சர்ல அனுப்பலாம். இல்ல நீங்க வந்து எங்கள்கிட்ட இந்த மார்ச் குரூப்ல கேட்டீங்கன்னா எங்களுடைய நம்பர் கொடுப்பாங்க, எங்களுடைய டெலிகிராம் ஐடிக்கு அனுப்பலாம்.
குரூப்லயே எங்களோட நம்பர் இருக்கு. அதனால என்னையோ பாலா சிவகுமாரையோ ஜெயந்தி ராமையோ கிருத்திகா மகாதேவன், கலா சந்திரசேகர், நிகிலா ஷாம் சுந்தர், கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன், அப்படி இல்லாட்டி மாடரேட்டர்ஸா இருக்கிற சுபாஷ் சங்கர், ஹரிப்பிரியா, அப்புறம் நம்ம மடிப்பாக்கம் வெங்கட், லதா ஸ்ரீனி, கார்த்திகேயன், யார்கிட்ட சொன்னாலும் அவங்க அந்த வீடியோவை எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. ஆகவே நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்தால் மென்மேலும் இந்த ஆன்மீக நேரத்தை சிறப்பா நடத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாமா சொல்லி நம்ம இன்னைக்கு நாளை தொடங்குவோம்.
Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
என்ன அழகான ஒரு மழலை இல்லையா? எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைகளை வந்து சொல்ல வச்சு அனுப்பலாம். இப்ப நமக்காக அந்த நாமா சொன்னது வந்து நம்ம நிகிலா ஷாம் சுந்தர் அவர்களுடைய பேரன் ராகவ். ரொம்ப அழகா அந்த குழந்தை வந்து நமக்காக நாமா சொல்லிட்டு, இந்த குழந்தையை போல நம்மளுடைய மனமும் நிர்மலமாக இருந்து இறைவனை சதா வழிபடணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவோம் அப்படின்னு பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் ஒரு பிரார்த்தனை நேரத்துல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். ராதே ராதே.